எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கொஞ்சம் லேட்டாக வந்ததுக்கு, because வேற ஒரு ஈவெண்ட்லேருந்து வந்தேன், மன்னிக்கணும். அண்ட் மிகப்பெரிய நன்றி உங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு படம் பெரிய படமா சின்ன படமா அப்படின்னு எந்த பாரபட்சமும் பார்க்காம அது நல்லா இருந்ததுன்னா அது நல்லா இருக்குது அப்படின்றத நீங்கள் என்கரேஜ் பண்ணி இந்த மாதிரி படங்களும் வந்து வெற்றி பெறணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் உங்ககிட்ட இருக்குது. ஸோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி. And I want to thank director, because அவரை நான் நிறையா டார்ச்சர் பண்ணியிருக்கேன். கதை கேட்கறதுலேருந்து செட்டில் நிறையா டைலாக்ஸ் மாற்ற சொல்லி நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கேன்னு தெரியும். பட் அவர் வந்து ஒரே விஷயம் தான் சொன்னார், என்னை நம்புங்க, கண்டிப்பாக இது தப்பாக போகாது. Because நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைக் இது வரைக்கும் நான் பண்ண கேரக்டர்ஸ்லேருந்து இது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட், லுக்ஸ் வைஸ் எல்லாமே அவர் கம்ப்ளீட்டாக மாற்றிருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு விஷன் இருந்தது. So like I completely trusted him. And அவரோட முன்னாடி படங்கள்லாம் பார்த்துருக்கேன். ஸோ என்ன ப்ராமிஸ் பண்ணாரோ அதை அழகாக எடுத்துகிட்டு போய், லைக் நான் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஓகே அவர் என்ன சொன்னாரோ அதை தான் அழகாக எடுத்திருக்காரு அப்படின்ற அந்த ஒரு இது இருந்தது. ஸோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. லைக் எஸ்பெஷலி லைக் உங்கள் ரெவ்யூஸ் அண்ட் ஆடியன்ஸ் கிட்ட வர ரியாக்ஷன் எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. So yes, thank you for giving me this opportunity. And என் கூட நடித்த எல்லா கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து அவங்கவுங்க கேரக்டர்ஸ் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. And the producers for having the faith in the film. Like ஒரு இந்த படம் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு படமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை வச்சதுக்காக. So thank you everyone. And special mention to PRO Velu. ஏன்னா அவர் வந்து எவ்வளோ மெனக்கெட்டிருக்காருன்னு தெரியும் right from day one. So எல்லாருக்குமே வந்து thank you.
விஜய் ஷேக் பண்ணாதீங்க, ஷேக் பண்ணாதீங்க.
So once again நன்றி, வணக்கம்.
அந்த பக்கம் வச்சு அந்த சைடு அவங்க இதுவாகுது, இவனுக்கு மறைக்குதுடா நம்ம பால.
கொடுத்து நம்மளை சர்ப்ரைஸ் பண்ற இயக்குனர் விக்னேஷ் கார்த்திக் அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அதான் இந்த மாதிரி ஃபார்மலா thanks சொல்லி அப்படிலாம் பேசணும்னு நினைக்கல, எதுவும் ப்ரிப்பேரும் பண்ணல. நான் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் அப்படியே பேசணும்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த படம் வந்து இப்போ இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் ப்ரெஸ் தான். ஸோ அதுக்கு நன்றின்றது எனக்கு ரொம்ப நார்மல் வேர்டாக தோணுச்சு. ஆக்சுவலி சாஷ்டாங்கமாக விழுந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு பசங்கிட்ட சொன்னேன். ரொம்ப ஓவரா இருக்கும், தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்றாதீங்க அப்படின்னாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, thank you so much. ஏன் அப்படின்னா இந்த ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு அப்புறம் அவ்வளோ நெகட்டிவிட்டிக்கு அப்புறம் நாங்கள் ப்ரெஷ் ஷோ போடும்போது எனக்கு அவ்வளோ பயம். ஏன்னா அவ்வளோ பேர் அவ்வளோ கோவத்தில் வந்தாங்க ப்ரெஷ் ஷோக்கு, என்னதான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஆங்கிள் வந்து அந்த ஒரு மூடுல இருந்து டோட்டலா மாறி கிட்டத்தட்ட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஷோ பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கைத்தட்டி என்ஜாய் பண்ணி சிரிச்சு கடைசியில விக்னேஷ் கார்த்திக் சினிமான்னு பேர் வரும்போது ப்ரெஷ் ஷோல ஹோல் தேட்டரே கை தட்டுறதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய கனவு. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுல எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு படம் பிடிச்சது கண்டிப்பா இது வந்து நல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா எந்த கோவம் இருந்தாலும் இல்லை என்ன இருந்தாலும் எதை பத்தியுமே யோசிக்காம அதுக்கு என்ன பண்ணுவோம் நீங்க அதை பண்ணுவேன் அப்படின்றத சூப்பரா ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. And இதெல்லாம் தாண்டி எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதங்கம் என்ன அப்படின்னா, இப்போ ஃபர்ஸ்ட் 3 நாள் வந்து நம்ம படம் கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கு டைம் ஆச்சு. அதுக்கப்புறம் வீக் டேல நல்ல டாக் இருந்தது. அண்ட் இப்போ அந்த தேர்ஸ்டேல வந்து சூப்பரா பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீக் டேஸ் எல்லாமே சாட்டர்டேலாம் ஃப்ரைடேவே ஃபுல்லு, சண்டேலாம் இன்னைக்கே ஃபுல்லு, ஆல்மோஸ்ட் சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா தேட்டர்ல வந்து ஷோஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இப்போ நிறைய தேட்டர்ஸ்ல ஒரு ஷோ, நைட் ஷோ, மத்தியான ஷோ இந்த மாதிரி தான் இருக்கு. எல்லா ஷோவுமே ஃபுல்லு, ஆனா மக்கள் பாக்குறதுக்கு ஷோஸ் இல்லை. ஸோ நான் தேட்டர் ஓனர்ஸ் கிட்டையும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்டையும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி சின்ன படங்கள் வேர்ட் ஆஃப் மவுத்ல செகண்ட் வீக் சஸ்டெயின் ஆகி நிற்கும் போது நீங்க சப்போர்ட் பண்ணா மட்டும் தான், நீங்க ஷோஸ் கொடுத்தா மட்டும் தான் மக்கள் தேட்டருக்கு வந்து பார்க்க முடியும். ஏன்னா இப்போ இந்த வீக்கெண்ட் எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அடுத்த வீக் டேஸ்ல ஃபுல் ஆனாதான் அடுத்த வீக்கெண்ட் அவங்க தேட்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஆனா ஜெனரலா வீக் டேஸ்ல மக்கள் பெரிய பெரிய ஸ்டார் படங்களுக்கே அவ்வளோவா தேட்டருக்கு வர்றது கிடையாது. எந்த படமா இருந்தாலும் வீக்கெண்ட்ல பாத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் இருக்காங்க. ஸோ வீக் டேஸ் நீங்க ஷோஸ் கொடுக்கல அப்படின்னா அடுத்த வீக்கெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகாது. ஸோ சின்ன படங்கள் சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னா தேட்டர் ஓனர்ஸும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் படம் வந்து சஸ்டெயின் ஆகும், ரீச் ஆகும். அதுவும் ஓடாத தேட்டர்ல நீங்க ஷோஸ் கொடுக்க வேணாம். எந்த தேட்டர்ல ஹவுஸ்ஃபுல்லா படம் ஓடுதோ அந்த தேட்டர்ஸ்ல ஷோ இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு தான் கேட்கிறோம். எங்க டீம் சார்பில் எல்லாருமே கேட்டுக்கிறோம். ஸோ தயவு செய்து சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் மற்றபடி இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா அதான் எல்லாருமே எல்லா படத்துலையும் எல்லாரும் எந்த அளவுக்கு முழு ஈடுபாடாக ஒர்க் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. அண்ட் அப்பா, என்னோட அப்பா வந்து திட்டமிரண்டு ரிலீஸ்க்கு முன்னாடியே என்னை விட்டு போயிட்டார். ஸோ அவர் இங்கே இல்லைன்றது நேச்சுரலி ஒரு வருத்தம் தான். ஸோ அவர் இருந்தால் சந்தோஷப்பட்டுவார். மற்றபடி அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. என் ஃபேமிலி, என் ஒய்ஃப் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. குறிஞ்சி சார், அவர் தான் என்ன நான் ஜீரோவாக இருக்கும்போது என்னை நம்பி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ப்ரொடியூஸ் பண்ணார் 2012. எல்லா படத்துலையும் என்னோட ஃபர்ஸ்ட் thanks card வந்து திட்டமிரண்டுலேருந்து எல்லா படத்துலையும் என் ஃபர்ஸ்ட் thanks card வந்து thanks to குறிஞ்சி சார் அப்படின்ட்டு இருக்கும். 2012 என்னை நம்பி ஷார்ட் ஃபிலிம் பண்ணவர். இதுக்கப்புறம் லைஃப் ஃபுல்லாக எல்லா படத்துலையும் அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் thanks card இருக்கும். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ஹாட்ஸ்பாட் 2 மேட்ரு நான் எதிர்பார்க்கவே இல்லை. Thank you, thank you so much. So தெரியல அப்படின்னா அடுத்த வருஷம் ப்ரெஸ் மீட்டில் ஹாட்ஸ்பாட் 2ஓட ட்ரெய்லர் லான்ச்சில் மறுபடியும் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணலாம். Thank you. இதுக்கப்புறமும் இந்த படம் இன்னும் ரீச் ஆகி மக்களுக்கு பெரிய அளவில் போய் சேரணும் அப்படின்னா அது மக்கள் கையில் இருக்குன்னு தான் ஜென்ரலாக எல்லாரும் சொல்லுவாங்க. பட் இப்போ மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மக்கள் இதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு தேட்டர்ஸ் இருக்கணும். ஸோ தயவு செய்து இதுக்கப்புறம் இந்த படம் எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுது அப்படின்றது தேட்டர் ஓனர்ஸ் கையிலையும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கையிலையும் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா ப்ரெஸ் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டாங்க, மக்களும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தயவு செய்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே. என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்த என்னோட ப்ரொடியூசர்ஸ் பாலா சார், சுரேஷ் அண்ணா, Gokul sir and Dinesh sir எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த ட்ரைலர் வந்துட்டு பயங்கர கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேர் சொன்ன ஒரே வார்த்தை, இந்த படத்தை யார் எப்படி பார்ப்பாங்க. நான் கூட விக்னேஷ்கிட்ட கேட்டேன் ட்ரைலர் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி, இப்படி ஒரு கட் பண்ணி வச்சிருக்கியே யாராவது உள்ளே வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவன் எந்த பதிலுமே சொல்லலை. ரிலீஸ் ஆச்சு, பயங்கரமாக ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணாங்க. நீங்கள் இல்லை அப்படின்னா இப்போ வரைக்குமே மக்கள் உள்ளே வந்திருக்கவே மாட்டாங்க. நீங்கள் அதை பார்த்து ஒரு ரிவ்யூ எழுதுனதுக்கப்புறம் எல்லாருமே சொன்ன ஒரே வார்த்தை, ப்ரெஸ் அண்ட் மீடியா பார்த்துட்டு இதுக்கு பயங்கரமான ஒரு ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, ஸோ அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு தான் எல்லாருமே எங்கள்கிட்ட சொன்னாங்க. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இல்லை அப்படின்னா இன்றைக்கி இந்த இடத்துல நாங்கள் யாருமே இருந்திருக்க மாட்டோம். அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் டீம் அவங்க எல்லாருமே எங்களோட பிரதர்ஸ் மாதிரி தான், கூடவே தான் இருப்பானுங்க எனி டைம் எப்போதுமே. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னமும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான படங்கள் வெளியில் வர்றதுக்கு காரணம் நீங்கள் தான். ஸோ எங்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி விக்னேஷ், ரொம்ப நன்றி.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. 2020ல் அது அப்படி தான் வரும் ஆரம்பம், அப்புறம் ஜாலியாக 2020ல் இந்த படம் பண்ணோம். அப்புறம் நான் அந்த படம் பண்ணோன்னே நான் மறந்துட்டேன். கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துச்சு. ஒரு குழந்தைக்கு இப்போ 8 மாதம். திடீர்னு ஒரு போஸ்டர் ஒருத்தர் அமிச்சாங்க. பார்த்தா, ஏய் இந்த படம் நல்ல படம், என் படம் பாரு அப்படின்னாங்க. இப்போ மூஞ்செல்லாம் பார்த்தா இந்த படத்தில் நானுமே நடிச்சிருக்கேனே அப்படின்னு ஒரு ஞாபகம் வந்தது. அப்புறம் அண்ணா கிட்ட கேட்டால் ரிலீஸ் ஆக போகுது அமர் அப்படின்னாரு. And release preview show A certificate. அதனால் ஃபஸ்ட் டே வந்து போய் பார்க்கலான்னு பார்த்தா கொஞ்சம் பயமாக இருந்தது, வீட்டில் யாரையும் கூப்பிட்டு போகிறதுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ரெஸ்பான்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு ஒரு ஃபஸ்ட் டே போனேன், அப்புறம் அடுத்த ஷோ போனேன், அதுக்கு அடுத்த ஷோ போனேன். எல்லா ஷோலையுமே எல்லாருமே வந்திருந்தாங்க இங்கே. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணோம். அண்ட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் நானும் ஒரு ரைட்டர் கொஞ்சம் எழுதுவேன் அப்படின்றனால எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனால் தேட்டரில் பார்த்தா அது செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அண்ட் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்த விக்னேஷ் கார்த்திகனா ரொம்ப thanks. அடுத்த படத்தில் ஏதாவது பாருங்க. Thanks எல்லாருக்கும், thanks.